வணக்கம். விருந்தோம்பல் பற்றி நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் நிறைய விஷயங்கள் நம்ம படிச்சிருக்கிறோம். இந்த விருந்தோம்பலை ஆங்கிலத்தில் hospitality அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி இந்த விருந்தோம்பல் நம்ம வீடுகளில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக ஒரு நகைச்சுவையாக ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. ஒருத்தர் அவங்க வீட்டில் உட்காந்து நான்வெஜ் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். நல்லா வகை வகையாக செஞ்சு வச்சு சுவையாக உட்காந்து அனுபவித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். அவர் கொஞ்சம் கஞ்சத்தனமான ஒரு மனிதர். அவங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க. வாங்க வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இவர் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கார். நீங்களாம் எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டீங்க அப்படின்றார். வந்தவர் இவருக்கு ஒரு படி மேலே. அவர் என்ன சொல்கிறாரு, அப்படியே சாப்பிட்லனாலும் நீங்களாம் விட்டுறவா போகிறீங்க அப்படின்றார். இவர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவர், நாங்கள் எவ்வளோ கம்பல் பண்ணாலும் நீங்கள் சாப்பிட போகிறதில்ல, அப்படியே சாப்பிட்டாலும் போகும்போது எங்கள் வீட்டு பசங்கிட்ட ஒரு அஞ்சோ பத்தோ கொடுக்காமலா போயிடுவீங்க அப்படின்னாரு. அவர் இன்னும் ஒரு படி மேலே போய், அப்படியே கொடுத்தாலும் வாங்குமா, நீங்கள் தங்கமான பிள்ளைங்களா பெற்று வச்சுருக்கீங்களே அப்படின்னாராம். இப்படி வந்து விருந்தோம்பல் இப்போ காலத்துக்கு காலம் மாறிக்கிட்டே இருக்குது. நிறைய வீடுகளில் இந்த ஹாஸ்பிட்டாலிட்டியோட முக்கியத்துவம், தமிழருடைய கலாச்சார பாரம்பரிய அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த விருந்தோம்பல் பற்றி நமக்கு தெரியறதில்ல. நிறைய வீடுகளில் பிள்ளைகளுக்கு அவங்களோட உறவு முறைகள் கூட, சொந்தக்காரங்களோட உறவு முறைகள் அதெல்லாம் கூட தெரியறதில்ல. தமிழ் கலாச்சாரம் வந்து கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்த ஒரு அற்புதமான கலாச்சாரம். இந்த உலகத்துக்கே குடும்பம் அப்படின்ற விஷயத்த சொல்லி கொடுத்தது நம்ம தமிழ் கலாச்சாரம் தான். ஆனால் அந்த தமிழ் கலாச்சாரத்தோட அடிப்படை விஷயமா இருந்த விருந்தோம்பல் இன்னைக்கு கிட்டத்தட்ட சிதிலம் அடைஞ்சு கிடக்குது. ஸோ இந்த ஹாஸ்பிட்டாலிட்டியை மறுபடியும் உயிர் கொடுத்து கொண்டு வர்றதுக்கு நம்ம சுற்றியுள்ள மனிதர்களிடம் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் இருப்போம். வீட்டுக்கு வர்றவங்ககிட்ட அவங்கள உபசரித்து குறைந்தபட்ச அளவில் நம்மளால் முடிந்த சிறு விஷயங்களை அவங்க செஞ்சு உபசரித்து சந்தோஷப்படுத்தி அவங்கள வயிறார சாப்பிட வச்சு அனுப்புறது தான் விருந்தோம்பல். இந்த விருந்தோம்பல் இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்குது அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.